வணக்கம் நண்பர்களே. தமிழர் திருநாளான Pongal பண்டிகை யாருக்கானது? இந்துக்களுக்கானதா, இஸ்லாமியருக்கானதா அல்லது கிறிஸ்தவர்களுக்கானதா? யாருக்கும் உரிமை இல்லாத ஒரு பொதுவான பண்டிகை தமிழர் திருநாள் என்பதுதான் உண்மை. திருவிவிலியத்திலேயோ குரானிலோ அல்லது வேறு ஏதாவது இதிகாச புத்தகங்களிலோ பொங்கலை பற்றி எந்த விதமான குறிப்புகளுமே இல்லை என்பதுதான் உண்மை. காலம் காலமாக தமிழர்களின் அறுவடை திருநாளாக, நன்றி தெரிவிக்கும் ஒரு நாளாக இந்த பண்டிகை கொண்டாடப்பட்டு வருகிறது என்பதுதான் உண்மை. முதல் நாள் மழைக்காக, மாரிக்காக கொண்டாடப்படுகிறது. இரண்டாம் நாள் வருடமெல்லாம் சூரிய ஒளியை தந்து பயிர்களை உயிர்ப்பிக்கின்ற சூரியனுக்காக கொண்டாடப்படுகிறது. அதன் பிறகு உழவுக்கு பயன்படுத்தப்படுகின்ற மாட்டிற்காக கொண்டாடப்படுகிறது. இறந்து போன முன்னோர்களுக்காக கொண்டாடப்படுகிறது. இதனை கொண்டாட விரும்புகிறவர்கள் அவரவர் தெய்வங்களை வைத்து கொண்டாடி கொள்ளலாம் என்பதுதான் இருக்கின்ற ஒரே ஒரு வசதியான விடயம். ஏனென்றால் தமிழர் திருநாளான Pongal பண்டிகை தமிழர்களுக்கு மட்டுமானது. அவர்கள் எந்த மதத்தை பின்பற்றுபவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் அவர்களுடைய தெய்வங்களை கும்பிட்டு வணங்கி இந்த பண்டிகையை கொண்டாடலாம் என்பதுதான் இதன் தனி சிறப்பு. இந்த பண்டிகைக்கு தனி உரிமை கொண்டாடுவதற்கு யாருக்கும் எந்த உரிமையும் கிடையாது. ஆனால் தமிழர்கள் அனைவருக்குமான தனி உரிமை பண்டிகை தான் தமிழர் திருநாள். நன்றி, வணக்கம்.